ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. முந்தா நாள் தான் என் புள்ள ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான். கற்றதினால் ஆய பயன்கொள் வாலறிவன் நற்றார் தொழால் இனி. கல்வி படித்து என்ன வேலைக்கு போனாலும் கடைசியில் இறைவன் அடையிறது தான் ஒரு வழி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த வழியில் நம்ம சீடர் தம்பதியர் எவ்வளோ படித்து எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் இறைவனுக்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அது விஷயமில்லை. நம்ம பல வைத்தியத்துக்கு போகிறோம்னா பணமே கையில் இல்லாத போது நோய் தீரலைன்னா இறைவன் தான் நமக்கு வழி செய்வார் அப்படின்னு பணமெல்லாம் தீர்ந்த விட்டு இறைவர் காட்டுவார், இறை டாக்டர் காட்டுவாங்க, இறைவர்கிட்ட தான் போகணுன்னு. ஆனால் இவங்க இத்தனை செல்வ செழிப்போடு இருந்தாலும் கூட சிவமகா வாழைச்சித்தரோட திருநீரை பூசணும், காய்ச்சல் நின்று போச்சு, புல்லை சாப்பிட்டுச்சுன்னு சொல்லும்போது ரொம்ப பெரும் பெருமையாக இருக்கே.
ஓம் அக
சிவமகா வாலைச்சித்தரனுடைய திருநீரை நம்பி அவங்ககிட்ட பணம் இல்லாமல் இல்லை, டாக்டர்கிட்ட போயிருக்கலாம்ல.
அவங்கள யோ அவங்களே டாக்டர் தான்.
ஆனால் அதான் அவங்களே டாக்டர் தான். ஆனாலும் அவங்க அந்த திருநீருக்கு வந்து ஒரு மிக முக்கியத்துவம் கொடுத்தது தான் நம்ம இங்கே சொல்கிறதுக்கு வந்தோம். அவங்க தான் உண்மையான சபையினுடைய சீடர். அவங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்றதுக்கு தான் வந்தேன். ஓம் அகத்தீசாய நமக.
அவங்க வந்து டாக்டருக்கெல்லாம் சொல்லி கொடுத்த டாக்டரு. என்ன அவங்களுக்கு கீழே தான் ஏகப்பட்ட டாக்டரு படிக்காங்க.
ஆமாம், அவங்க சிவமகா வாலைச்சித்தரனுடைய திருநீரை அதனுடைய மகிமையை சொன்னாங்க. அதை நான் பல கட்டத்தில் உணர்ந்திருக்கிறேன். வாழ்த்துக்கள் அம்மா உங்களுக்கு.
ஓம் அகதீஷா.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுக்குள்ளே ஒரு சூட்சமாக இருக்குது. அது வந்து உடல் உபாதையால் அழுகலை, அது மனசுக்குள்ளே இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்கல்ல, அங்கே போன உடனே ஏதோ மாற்று வேற்று நிலைகள் அதுக்குள்ளே ஏதோ போன ஒரு சூட்சம நிகழ்வுனால அது அது உடலுக்குள்ளே போய் மன சிந்தை மாதிரி அழுதுருக்கு. அது எதாக இருந்தாலும் சபையோட விபூதி வந்து அதை சரி செஞ்சிருக்கு. ஓம் அகத்தீசாய நமக. என்ன?